எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வனதுர்கை அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே நம்ம மலை ஏறதுக்கு முன்னாடி அடிவாரத்திலே ஒரு துர்கை அம்மன் கோயில் இருக்குங்க. மலைக்கு மேலே ஏற முடியாதவங்க இங்கேருந்து துர்கை அம்மனை வழிபட்டுக்கலாம். இந்த மலை செஞ்சியிலேருந்து திருவண்ணாமலை போகக்கூடிய வழியில் தேவதானம்பேட்டை அப்படிங்கிற கிராமத்தில் பாக்கம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 3000 அடி உயரம் கொண்ட மலைப்பயணம்ங்க. இந்த மலைப்பயணம் ரொம்பவே விறுவிறுப்பாகவும் நிறைய இயற்கை காட்சிகளோடவும் இருக்கும். அதெல்லாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 800 அடி உயரம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வரைக்கும் இந்த மலையேற்றம் ரொம்பவே செங்குத்தாகவும் கொஞ்சம் கஷ்டமாகவும் தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு சமதளம் வருங்க. வழி நிறைய நிறைய நீரூற்றுகளை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இங்கே நீங்கள் ட்ரெக்கிங் வரீங்க அப்படின்னா ஒரு 3-4 பேரோட சேர்ந்து வாங்க, ஒரு சேஃபர் சைடுக்காக இருக்கும். இங்கே பாதி மலை ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு வழி மாதிரி போகுங்க. அதுக்குள்ளே இறங்கி வந்தோம் அப்படின்னா இதுக்குள்ளே ஒரு தண்ணீர் சுனை இருக்குங்க. மலையில் ஏகப்பட்ட சுனைகள் இருக்குது. அதில் இது ஒரு சுனைங்க. குடிக்கக்கூடிய தண்ணி தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் போனது வந்து ஒரு சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால தண்ணீர் ரொம்ப நாளாக தேங்கி இருந்து கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு. அதனால் அதை நாங்கள் எடுக்க முயற்சிக்கல. ஆனால் மழை டைமில் நம்ம வந்தோம்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு அருமையான தண்ணியாக இருக்குங்க.
இப்போ நம்ம வந்து இந்த வனதுர்கா அம்மன் கோயிலில் போயிட்டுருக்க வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான குகை மாதிரி வந்துச்சு. அது வழியாக வந்தோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுனை இருக்குங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கலங்கலாக இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் கிளியராகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. குடிக்கிற தண்ணி தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. குடிநீர்னு அதை போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி இங்கே சுற்றி மலைகளில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சுனை நீர் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம நார்மலாக குடிக்கிற தண்ணி டேஸ்ட்டில் இருக்காது, அதை விட சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வழியாக தான் நம்ம வந்தோம். இப்போ வரும்போது இதோ போட்டிருக்காங்க பாருங்க, குடிநீருக்கு ஏறலாம். திரும்ப இப்போ இந்த பக்கம் நம்ம ஏறி அந்த பக்கம் போயிட்டு ரைட்டில் போனால் இறங்குற வழி, லெஃப்ட்டில் போனால் ஏறுற வழி. இதுதான் பார்த்தீங்கன்னா இறங்குற வழி, இது ஏறுற வழி, இதுதான் வந்து இந்த சுனைக்கு போகிற வழி. இங்கே வந்து அந்த குடிநீர்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஏறுவாங்க.
இந்த மலையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஏற தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடமும் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ வியூ பாயிண்ட்ஸ் வருதுங்க. இந்த மலையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் காடு, ஒரு பக்கம் நீண்ட நிலப்பகுதி, அதுக்கும் தூரத்தில் பார்த்தோன்னா மிகப்பெரிய மலைகள் அப்படின்னு ஏராளமான அழகான காட்சிகள் இருக்குது.
இப்போ நம்ம வந்து இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா முதல் மலை தான் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுங்க. என்னால் முடியல சுத்தமாக. ரொம்ப நாள் ஆச்சு ட்ரெக்கிங் போயும், எப்படியும் மாத கணக்கில் ஆகுது. அதனால் வந்து சுத்தமாக ஏற முடியல என்னால். ரொம்ப நேரம் உட்காந்துருந்துட்டு அப்புறம் தான் ஏறினேன் ஃபஸ்ட்டு மலை. அதுக்கப்புறம் ரெண்டாவது மலை, மூணாவது மலை, நாலாவது மலை, அஞ்சாவது மலை கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியாக இருக்குது ஏறுறது. இப்போ வந்து அஞ்சாவது மலையில் இருக்கோம். சமதளமாக இருக்குது பார்த்தீங்களா, சில்லுன்னு இருக்குது. வெயில் அடிக்குது தவிர நல்லா சில்லுன்னு இருக்குது. ஏன்னா நேற்று நைட்டு மழை பெஞ்சிருக்கு நல்லா. இந்த மழை பெஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம அஞ்சாவது மலையிலேருந்து ஆறாவது மலைக்கு ஏறி நடந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த இடம். இவ்வளோ வெயில் அடிக்குதுங்களா, இந்த வெயில்லையும் தண்ணி ஊற்று எடுத்து போயிட்டே இருக்குங்க. காயவே இல்லை, ஊற்று அப்படியே தண்ணி அவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு. இங்கேன்னு இல்லை, எந்த மலைக்கு போனாலுமே பிளாஸ்டிக் போடாதீங்க, பாட்டில் போடாதீங்க, குப்பைங்க போடாமல் க்ளீனாக வச்சுக்கோங்க தயவு செஞ்சு. அந்த இயற்கையை நம்ம ரசிக்கிறோம், ஆனால் அந்த இயற்கையை அதோட போக்கில் அது இருக்க மாதிரியே நம்ம விட்டுட்டா நல்லது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பாறை தெரியுது பார்த்தீங்களா, அந்த பாறைக்கு அந்த பக்கத்துலேருந்து கீழே ஏறி வந்தோம். ஏறி அந்த பாறை பக்கம் அப்படியே ஏறி அப்படி சுற்றிக்கிட்டு இப்படி வந்து இந்த வழியாக வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஆஞ்சநேயர் இருக்கார். இப்போ வந்து நம்ம அந்த தெரியுதுல்ல மலை, அதுக்கு மேலே போகணும். அங்கே தான் வந்து வனதுர்கை அம்மன் கோயில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது மலை, இதுக்கப்புறம் ஆறாவது மலை, அது வந்து ஏழாவது மலை. 7 மலைகளை தாண்டி போனால் வனதுர்கை அம்மனை பார்க்கலாம். போயிட்டு பார்ப்போம் நம்ம.
மேலே போனால் அப்படியே கோயில் தான். இங்கே வந்து ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க.
தெரியுதா? இப்போ கவர் ஆகுதா?
எவ்வளோ அழகாக மீன்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்களேன். எல்லாம் வந்து வந்து என் காலை கடிச்சிட்டு கடிச்சிட்டு போகுது.
வீடியோ எடுக்கும்போது ஃபோட்டோ தட்டிக்காதுல,
ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோ மீன் அழகாக இருக்குது பார்க்கவே.
ஓகேவா?
இந்த மாதிரி ஒரு மலை இவ்வளோ பாருங்களேன், ஒரு மலையை ஒட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம்.
யாரா சைலண்ட்ல போய் எடுக்காத, கட் பண்ணி விட்டுரு, கட் பண்ணி விட்டுரு.
மலையில் அதுவும் செஞ்ச குளம். மலையை வெட்டி அந்த மலையில் குளமாக ஆக்கியிருக்காங்க. இந்த தண்ணி வற்றவே வற்றாதான், அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா இப்போ எவ்வளோ வெயில் அடிக்குது, இந்த வெயிலையும் தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. கரெக்டாக இதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சுனை இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து குடிக்கிற தண்ணி, இது வந்து குளிக்கிற தண்ணி. இது செமையாக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ தண்ணி சுத்தமாக நல்ல தண்ணிங்க இதெல்லாம். ஆக்சுவலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அது ஒரு பாறை தெரியுது பார்த்தீங்களா. அந்த பாறையிலேருந்து அப்படியே இறங்கி இப்படி சுற்றி அப்படியே இப்படி வந்து இந்த பக்கம் வந்து வந்தோம், ஏறி இப்படி வந்திருக்கோம். இப்போ போக போகிற வழி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இதில் ஏறணும் அப்படியே. இங்கே வந்து அழகான ஒரு முருகர் சிலை இருக்குது, சின்னதாக ஒரு அழகான முருகர் கோவில். வனதுர்கை அம்மன் கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. இவங்க தான் வனதுர்கை அம்மன். இவங்க வந்து சுயம்புவாக உருவானதாக சொல்லப்படுறாங்க. இவ்வளோ பெரிய மலையில் அமைதியாக வந்து உட்காந்துருக்காங்கங்க. எவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த சாமிங்க. ஏன்னா ஆரம்பத்தில் நான் ஏற முடியலன்னு அப்படியே உட்காந்துட்டேன். வாமிட்லாம் வர மாதிரி ஆகிடுச்சு எனக்கு. இது வரைக்கும் அப்படி ஆனதே கிடையாது. இவங்கள்ட்ட ஒரு கும்பிட போட்டேன், அம்மா எப்படின்னா அவன்கிட்ட கூப்பிட்டு வந்துட்டு உன்னை பார்க்கணுன்னு. எப்படியோ மேலே வந்து இவங்களை பார்க்க வச்சுட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா அப்படியே வனதுர்கை அம்மனை கும்பிட்டாச்சு. அவங்க சன்னதி இதுதான். அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்பா இருக்கார், சிவன். சிவாய நம.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தோன்னா அப்படியே பாருங்கள், வனதுர்கம்மன் கோயில் இதுதான். அதுக்கடுத்தது இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கே ஒரு சுனை இருக்குங்க. அதை பாருங்கள். அப்படியே இங்கேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த இடம் தெரியுது. தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் துருவன் கோட்டைங்க. சோழர்கள் காலத்தில் இருந்து இருக்கிற ஒரு கோட்டை. அந்த கோட்டை பார்த்திங்கன்னா வந்து ஒரு செஞ்சி கோட்டையோட கண்காணிப்பு கோட்டையாக இருந்திருக்கு. அதே போல் இப்போ நம்ம இருக்கிற இந்த மலையிலையும் ஒரு கோட்டை இருந்திருக்கு. அந்த கோட்டையும் ஒரு கண்காணிப்பு கோட்டையாக இருந்திருக்குங்க செஞ்சிக்கு. கரெக்டாக அதில் வந்து மேலே ஒரு கோட்டை. செம்ம ட்ரெக்கிங் அது. அதோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து நான் மேலே ஐ பட்டன்லேயே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா காட்டுறேன் பாருங்கள், தூரத்தில் ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? ஒரு நிழல் மாதிரி சென்ட்ரா. நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த இடத்துல, அந்த இடத்துல பாருங்கள், திருவண்ணாமலைங்க அதுதான். இங்கேருந்து திருவண்ணாமலை தெரியுது. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாறை இருக்குது இல்லைங்களா, இதுக்கு நேர் அப்படியே தூரத்தில் ஒரு குட்டி மலை தெரியும். அதுதான் செஞ்சி ராஜா கோட்டை. சுற்றி சுற்றி இருக்கிற முக்கியமான மலைங்க எல்லாமே தெரியுதுங்க இங்கேருந்து பார்த்தா. இங்கே அப்படியே மேலே ஏறி காட்டுறேன் பாருங்களேன். இப்போ இந்த 3000 அடி மலையில் உயரமான இடத்துல இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வனதுர்கை அம்மன் கோயிலோட மலை உச்சிக்கு வந்தாச்சு. இந்த மலையோட உயரமான இடத்துல இருக்கிறோம். 3000 அடி மேலே கடல் மட்டத்துலேருந்து இருக்கிறோம். என் சுற்றி பாருங்களேன், சீன்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து வனதுர்கை அம்மன் கோயில் இது. அப்படியே எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய பள்ளத்தாக்கு, காடு, மலை, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செமையாக இருக்குல்ல. எனக்கு பேச்சே வரல, ஏறி வந்த டயர்டெல்லாம் போயிடுச்சு. பட் தலைவலி மட்டும் கொஞ்சம் இருக்குது. எனக்கு ரொம்ப வேர்த்துச்சுன்னா தலைவலி வந்துடும், அது ஒரு பிரச்சனை இருக்குது நம்மளுக்கு. பட் இருந்தாலும் இவ்வளோ தூரம் ஏறி வந்த உடனே பார்த்திங்கன்னா அந்த இருக்கிற தலைவலி எல்லாமே போயிடுச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து அது தூரத்தில் தெரியுது பார்த்திங்கன்னா ரெண்டு பாறை. அதுக்கு அந்த பக்கத்தில் இருந்தால் ஏறி நம்ம வந்தோம். ஏறி அப்படியே சுற்றி இந்த பக்கம் வந்து இப்படி வந்து ஏறி வந்தோம். ரொம்ப நாள் ஆசை எனக்கு இந்த வனதுர்கை அம்மன் கோயிலுக்கு வரணுன்ட்டு. அதே போல் இந்த வனதுர்கை அம்மன் கோயிலேருந்து அந்த துருவன் கோட்டையை பார்க்கணுன்னு ஆசை. ஏன்னா துருவன் கோட்டையிலேருந்து நான் வனதுர்கை அம்மன் கோயிலை பார்த்துருக்கேன், அங்கேருந்து அங்கே பார்த்ததில்லை. ஸோ அங்கே பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
இதுதான் வந்து நம்ம ஏறின வழி மேலே ஏறிட்டு இப்போ கீழே இறங்கிக்கிட்டு இருக்கோம். இறங்குற வழி பாருங்கள். ஆனால் வரவங்க பார்த்து வாங்க, செம்மையாக வந்து செங்குத்தாக இருக்குது.